ஃப்ரிட்ஜில் கவனிக்க வேண்டியவை. பவர் கட் ஆகி மீண்டும் பவர் வரும்பொழுது ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடாத பொருட்கள் உடனே எடுத்துடுங்க. வீட்டில் அத்தியாவசிய சாதனமாக இருக்கும் ஃப்ரிட்ஜ் நாள்தோறும் பயன்படுத்தப்படும் பொருட்களில் ஒன்றாகும். இதனை சுத்தமாக வைத்திருக்க கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். வாசனை, அழுக்கு ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது எப்படி என்பதை கீழே பார்க்கலாம். முடிந்த உணவுகளை உடனே அகற்றுங்கள். பிரிட்ஜில் பழைய உணவுகளை வைத்து விடாதீர்கள். வாரத்திற்கு ஒரு முறையாவது உள்ளே இருக்கும் உணவுகளை பார்த்து முடிந்தவை அல்லது கெட்டு போனவற்றை தூக்கி எறியுங்கள். இது வாசனை வராமல் தடுக்கும். உணவுகளை அடைத்து வைக்கவும். சாப்பாடு, காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை திறந்த வண்ணம் வைக்காமல் மூடி அடைத்து டப்பாக்களில் வைக்க வேண்டும். இது உணவுகளின் வாசனை பிரிட்ஜில் வராமல் பார்த்துக் கொள்ளும். அகலமான தட்டுக்கள் மற்றும் கதவுகளை துடைக்கவும். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறையாவது பிரிட்ஜின் உள்ளே இருக்கும் அகலமான தட்டுக்கள் மற்றும் கதவுகளை சுத்தமாக துடைக்கவும். இதற்கு சிறிது லிக்யூட் கலந்த நீரை பயன்படுத்தலாம். வாசனை நீக்கும் உதவி பொருட்கள். பிரிட்ஜில் வாசனை வராமல் இருக்க பேக்கிங் சோடா அல்லது வெட்டிய கட்டிக்காயை உள்ளே வைத்து வைக்கலாம். இது காற்றை தூய்மையாக வைத்திருக்க உதவும். வெப்பநிலையை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். பிரிட்ஜில் வெப்பநிலை சரியாக இருக்கும்படி கவனம் செலுத்த வேண்டும். வெப்பநிலை அதிகமாக இருந்தால் உணவுகள் விரைவில் கெட்டுப் போகும். பவர் கட் நடந்தால் மின்சாரம் போகும்போது பிரிட்ஜை திறக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். மின்சாரம் வந்த பிறகு உள்ளே உள்ள உணவுகளை சரிபார்த்து தேவையற்றவையை அகற்ற வேண்டும். வீட்டில் உள்ள பிரிட்ஜை சுத்தமாக வைத்திருப்பது மட்டுமின்றி உணவுகளின் நலனை பாதுகாக்கவும் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும் மிக முக்கியமாகும். மேலே கூறிய வழிமுறைகளை பின்பற்றி பிரிட்ஜில் அழுக்கு, வாசனை மற்றும் உணவு பாழடைவதை தவிர்த்து நாள்தோறும் சுத்தமான மற்றும் புத்துணர்வு மிக்க சூழ்நிலையை உருவாக்கலாம். சுத்தம் பாதுகாப்பு தரும் என்பதை கவனத்தில் வைத்து பிரிட்ஜை ஒழுங்காக பராமரிப்பது சிறந்த வாழ்க்கை முறைக்கு வழிவகுக்கும். ஃப்ரிட்ஜை சுத்தமாகவும் பயனுள்ளதாகவும் வைத்திருக்க தினமும் சின்ன சின்ன விஷயங்களை செய்தால் போதும். ஃப்ரிட்ஜில் உணவுகளை பொருத்தமான இடங்களில் வைத்தால் அவை நீண்ட நாள் புதுமையாக இருக்கும். காய்கறிகளை குறைந்த வெப்பநிலையுள்ள பகுதியில், பால் மற்றும் தயிர் போன்றவை கதவு பகுதி அல்லாமல் முக்கிய ஃப்ரிட்ஜ் பகுதியில் வைக்க வேண்டும். பழைய உணவுகளை முன்புறம் வைத்து பயன்படுத்துங்கள். புதியவை பின்னால் வைத்து பயன்படுத்தும் போது பழையவற்றை முதலில் எடுத்துக் கொள்ளலாம். முடிந்த உணவுகளை உடனே அகற்றுவது மட்டுமின்றி நாள்தோறும் ஃப்ரிட்ஜின் நிலையை ஒருமுறை சரிபார்க்க வேண்டும். எந்த உணவுகளும் கெட்டுவிட்டதா, தவறான வாசனை வருகிறதா என்று கவனிக்கலாம். உணவுகளை நேரடியாக பிளாஸ்டிக் கவரில் வைப்பதை தவிர்க்கவும். கண்ணாடி அல்லது ஸ்டீல் டப்பாக்களை பயன்படுத்துவது நல்லது. ஃப்ரிட்ஜை முழுவதும் காலியாக செய்து லிக்விட் சோப் கலந்த நீர் அல்லது எளிதாக கிடைக்கும் இயற்கை சுத்திகரிப்பு பொருட்கள் மூலம் துடைத்து சுத்தம் செய்யலாம். மின்சாரம் போன பிறகு பிரிட்ஜில் உள்ள உணவுகளை நன்றாக பார்க்கவும். தனிமையாக இருக்கும் மாமிச உணவுகள் அல்லது தயிர், பால் போன்றவை அறியாமல் கெட்டுவிடலாம். பிரிட்ஜின் சுத்தம் மற்றும் பராமரிப்பு உங்கள் குடும்பத்திற்கும் உணவு பாதுகாப்பிற்கும் முக்கியமானது. இந்த நடைமுறைகளை பயன்பற்றி ஆரோக்கியமான மற்றும் புத்துணர்வு மிக்க சூழ்நிலையை உருவாக்கலாம்.